மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவினுடைய அமைச்சர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் kn Nehru அவர்களை கைது செய்ய சொல்லி அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. தேர்தல் நெருங்க நெருங்க பாஜக தன்னுடைய வேலையை தமிழகத்தில் துவங்கி இருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தல் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். kn Nehru அவர்கள் நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இதற்கு முன்னாலேயே நிறைய வழக்குகள்லாம் இருக்கு. அதோடு சேர்த்து ஒரு முக்கியமான வழக்கு ஒன்றை தற்பொழுது அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கிறது. kn Nehru லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. எவ்வளவு லஞ்சம் வாங்கினாரு, எதற்காக லஞ்சம் வாங்கினாரு, எந்த டிபார்ட்மெண்ட்ல, இப்படி பல தகவல்களை இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதே நேரத்துல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 23ஆம் தேதி தமிழகம் வர இருக்கிறார். இதற்கு முன்னால பிரதமர் வருகை குறித்து நாம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதுல பிரதமர் அவர்கள் ஜனவரி 23ஆம் தேதி மதுரைக்கு வருகிறார். அங்கே திருப்பரங்குன்றம் கோவில்ல சுவாமி தரிசனம் செய்கிறார். அதற்கு பிறகு மதுரையில ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா அந்த மதுரை நிகழ்ச்சி என்பது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாஜக தரப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதனால சென்னைக்கு வர இருக்கிறார். சோ சென்னையில மதுராந்தகத்துல நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பிரதமர் தமிழகம் வந்த பிறகு தமிழக அரசியல் நிலவரம், தேர்தலுக்கான கூட்டணி தொடர்பான இறுதிக்கட்ட முடிவுகள், இப்படி அரசியல் களம் பரபரக்கும். பிரதமர் வந்து போனதற்கு பிறகு கூட்டணியை இறுதி செய்யணும். அதனால அதிமுக பாஜக இந்த இரண்டு கட்சிகளுமே யாரு கூட்டணிக்கு வரீங்க அப்படின்னு தெளிவா ஒரு முடிவு எடுங்கன்னு சொல்லி கட்சிகளுக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப பாமக ஆல்ரெடி அன்புமணி வந்துட்டாரு. இன்னும் பிற கட்சிகள் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு வரவே மாட்டாங்க. சோ எந்த கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வர மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்களோ அந்த கட்சிகள் கிட்ட எல்லாம் அதிமுகவும் பாஜகவும் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பிரதமர் வருவதற்குள் இறுதி முடிவை எடுத்து எங்களுக்கு சொல்லிடுங்க, வந்து சேர்ந்துருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிட்டாங்க. அப்ப பிரதமர் வந்த உடனேயே இந்த கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்களை சந்திக்க போகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக மொத்தம் பிரதமர் வருகைக்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறது முடிவாயிடும். அதற்கு பிறகு அடுத்த ஒரு 20-25 நாட்களுக்குள்ளாக எத்தனை தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படிங்கிற அந்த விஷயமும் வெளியில வந்துரும். பிப்ரவரி மாதம் இறுதியில பாத்தீங்கன்னா வேட்பாளர்கள் யார் யாரு அப்படிங்கிற அந்த லிஸ்டும் வந்துரும். மார்ச் மாதமே தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். அது கிட்டத்தட்ட 90% நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா தேர்தலை சீக்கிரமா முடிக்கணும். சர்வதேச அரசியல்ல பல பிரச்சனைகள் வரப்போகிறது, பல போர்கள் வரப்போகிறது. அமெரிக்கா கிரீன்லாந்து விவகாரத்திலாக இருந்தாலும் சரி, அல்லது கல்ஃப் கண்ட்ரில ஈரான் மேல தாக்குதல் நடத்துவதாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு போர்கள், பல்வேறு பிரச்சனைகள் வரப்போகிறது. அதன் காரணமாக இந்தியாவில இந்த தேர்தல் வேலைகள் எல்லாம் மே மாதத்திற்கு முன்பாகவே முடித்துவிட வேண்டும். மே மாதத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான போர் வந்து நம்ம உலகத்துல நடந்துகிட்டு இருக்கும். மே, ஜூன், ஜூலைல போர்கள் அதிகமா நடக்கும். அந்த நேரத்துல இங்கே அசாதாரண சூழ்நிலை என்பது இருக்கும். சோ நமக்கும் வந்து பார்டர் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான், சைனா, பங்களாதேஷ்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. குடியரசு தின விழாவை சீர்குலைக்க வேண்டும் என்று ஒரு சதி திட்டத்தையும் வந்து தீட்டிருக்கிறாங்க பயங்கரவாதிகள். அதுவும் வந்து உளவுத்துறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தம் இந்த குடியரசு தினத்திற்கு பிறகு இந்த தேர்தல் முடிஞ்சு அடுத்த ஒரு 3 மாதத்திற்குள்ளாக ஒரு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரக்கூடிய சுதந்திர தினம் வருது பாத்தீங்களா, அதுக்குள்ளாக பாத்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகளை இந்தியா சந்திக்க இருக்கிறது. சரி, இப்ப இதெல்லாம் வந்து நம்ம சொல்லியாச்சு, இந்த மாதிரியான சூழ்நிலை இதெல்லாம் இருக்கு. இப்ப பிரதமர் அவர்கள் வந்து சென்ற பிறகு கூட்டணி தொடர்பான விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிடும். ஆனா அதே நேரத்துல திமுக என்ன செய்வாங்க அப்படிங்கறதையும் கொஞ்சம் பார்க்கணும். இப்ப திமுகவுக்கு தான் பிஜேபி செக் மேல செக் வைக்கிறாங்க. kn நேருவுக்கு ஒரு செக் வைக்கிறாங்க. இந்த கரூர்ல நடந்த சம்பவத்துல செந்தில் பாலாஜியை உள்ளே கொண்டு வருவதற்கு பிஜேபி அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்த 41 பேர் இறந்ததற்கு செந்தில் பாலாஜியும் ஒரு காரணம், அவரும் சதித்திட்டம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு தவெக தரப்புல வந்து சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. அதை எடுத்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்னு பிஜேபி இப்போ பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைகளை குறிவைத்து தூக்குவதன் மூலமாக திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய நேரடியா ஸ்டாலினுக்கே செக். அதாவது முக்கியமான ஆட்கள் இருந்தா தானே எலெக்ஷன்ல நீங்க வேலை செய்வீங்க. முக்கியமான ஆட்கள் திமுகவுல யாரு, தேர்தல் நேரத்துல தேர்தல் வியூகம் வகுப்பாளர்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Senthil Balaji, KN Nehru, Duraimurugan. Already Duraimurugan வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, இப்ப வேலை செய்ய முடியாது. அதை விட்டா ஜெகத் ரட்சகன், இவங்க மட்டும்தான். இந்த சேகர் பாபு, ஏவா வேலு இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வியூக வகுப்புலாம் வந்து அவங்களால செய்ய முடியாது. எலெக்ஷன்ல வந்து எந்தெந்த தொகுதியில யாரை நிப்பாட்டணும் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் செட் ஆக மாட்டாங்க. ஆக மொத்தம் முக்கியமான ஆட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நேரு, செந்தில் பாலாஜி, துரைமுருகன் இந்த மாதிரியான ஆட்கள் தான். இப்ப ஜெகத் ரட்சகனுக்கும் வந்து ஊழல் கேஸ் எல்லாம் இருக்கு. இப்போதைக்கு ஜெகத் ரட்சகன் மேல கை வைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. சோ முக்கியமா டார்கெட் பண்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேருவை தான் டார்கெட் பண்றாங்க. இப்ப நேரு அவர்கள் என்ன குற்றம் செய்தார், நேரு அவர்களை கைது செய்ய சொல்லி அமலாக்கத்துறை நம்ம டிஜிபிக்கு கடிதம் அனுப்பி இருக்கிறாங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நேரு அவர்கள் 340 பேருக்கு பணியிட மாற்றம் டிரான்ஸ்பர் செய்யறதுக்காக லஞ்சம் வாங்கியிருக்கிறாரு. 1 லட்சம் முதல் 1 கோடி ரூபாய் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காரு. அந்த அதிகாரி என்ன பொசிஷன்ல இருக்காரு அதற்கு ஏற்றார் போல லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த அதிகாரி அவரால் அவரோட டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு லஞ்சம் வாங்க முடியும், அவரால் எவ்வளவு கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல இவர் கறந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 340 பேருக்கு டிரான்ஸ்பர் வாங்கி கொடுத்திருக்காரு. அதுல 365 கோடியே 87 லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் என்பது ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது, லஞ்சமாக பெறப்பட்டிருக்கிறது. இதை நேரு தான் செய்திருக்கிறார். இதற்கான ஆதாரம் எங்களிடம் இருக்கிறது. அதன் காரணமாக kn Nehru மீது வழக்கு பதிவு செய்யுமாறு தமிழக டிஜிபிக்கு நாங்கள் கடிதம் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் அமலாக்கத்துறை தெளிவா சொல்லிடுச்சு, kn Nehru மேல கேஸ் போடுங்க அப்படின்னு. இப்போ இதற்கு வந்து திமுக தலைமையிலிருந்து எதிர்ப்பு வரல. ஆல்ரெடி தெரியும், உதயநிதி வெர்சஸ் kn Nehru இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்கு. நேரு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு திமுக தலைமை நினைக்கிறாங்களாட்டிருக்கு. இப்ப நேரு வந்து எந்த பக்கம் போறது, யார் நம்மளை காப்பாத்துவா அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. அதாவது திருச்சியில வந்து ஒரு கோவில் நிலத்தை எடுக்கணும், திருட்டுத்தனமா ஆட்டையை போடணுங்கிறதுக்காக அந்த கோவில் நிலம் யாரோட பேர்ல இருந்துச்சு, யார் வந்து தானமா கொடுத்தாங்களோ அந்த குடும்பத்தையே மிரட்டி அந்த நிலத்தை எழுதி வாங்கின கூட்டம் தான் இந்த நேரு, இவர்களுடைய தம்பிகள், இந்த கூட்டம். இந்த சம்பவம் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால நடந்தது. இப்படி அடுத்தவர்கள் நிலத்தை எல்லாம் அடிச்சு புடுங்கின இந்த குடும்பம் இன்னைக்கு இந்த ஊழல் வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு, லஞ்ச வழக்குகள்ல மாட்டிக்கிட்டு எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் எலெக்ஷன் நேரத்துல திமுகவினுடைய முக்கியமான தலைகளை வேலை செய்ய விடாமல் அவர்களை தடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. பிரதமர் ஒரு பக்கம் வராரு, நேருவை அரெஸ்ட் பண்ண சொல்லி அமலாக்கத்துறை லெட்டர் அனுப்புறாங்க, செந்தில் பாலாஜியை கரூர் கேஸ்ல உள்ள கொண்டு வருவதற்கான வேலையும் செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்தா பிஜேபி ரொம்ப ஃபாஸ்டா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் நேரத்துல திமுகவினுடைய செயல்பாடுகளை மொத்தமாக முடக்குவதற்கு, பொதுமக்களுக்கு இவங்க பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க இல்லையா, அதையும் தடுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் பிஜேபி செய்ய துவங்கி இருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.